ஹாய், இந்த சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் சேகர். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது குவஹாத்தியில் நிலச்சல் என்ற ஒரு சின்ன குன்றின் மேலே எழுநூறு அடி உயரத்தில் இருக்கிற ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் ஒரு முக்கியமான சக்தி பீடமான காமாக்கியா தான் நம்ம வந்திருக்கிறோம். பாருங்கள், இப்போ வந்து இது வந்து ஆக்சுவலாக இது வந்து மலை மேலே சின்ன குண்டு மேலே இருக்குது. இது வந்து யோனி விழுந்த சக்தி பீடம் என்று ரொம்ப இதுவாக போற்றப்படுது. இது பத்தாம் நூற்றாண்டில் சீர்மை சீரமைக்கப்பட்டு உண்மையான கோயில் பதினாறாம் நூற்றாண்டில் முற்பகுதியில் வந்து பல போர்னால சிதிலமடைஞ்சு போச்சு. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து கூச் என்ற நாராயண நரநாராயணா என்பவர் வந்து பதினஞ்சாம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் மீண்டும் இதை கட்டினார். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சில் வந்து மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. உள்ளே உள்ளே வந்து நீரூற்று இருக்குது. அதே சமயம் இது வந்து அம்மன் வந்து பாதாள குகையில் இருக்க மாதிரி கொஞ்சம் இருண்ட இடத்துல இருப்பாங்க. அந்த நீரூற்றில் இருக்கிற இது வந்து தீ எல்லாருக்கும் தீர்த்தமாக கொடுக்குறாங்க. இது போக வந்து இங்கே வந்து நம்ம போனோம்னா கண்டிப்பாக ஆன்லைன் புக் பண்ணுங்க கண்டிப்பாக. ஏன்னா இல்லாட்டி பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். அதனால் ஆன்லைன் புக் பண்ணிட்டு வாங்க. இது வந்து இங்கே வந்து காளி, தாரா, லலிதா, திரிபுர சுந்தரி, புவனேஸ்வரி, பௌரவி, சின்ன மாதா, தா தாமா தாமாதேவி, ப பகலாமுகி, மாதங்கி மற்றும் கமலா ஆகிய தச மகா வித்யாக்கள் எனப்படும் பத்து தேவியருக்கு சா சன்னதிங்க இருக்குது. இங்கே வந்து எல்லாமே இங்கே கிடைக்கு மேலே கிடைக்குது. நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதனால் பாருங்கள், நம்ம போயிட்டுருக்கோம் பாங்க. சின்ன குன்று தான், ஒரு இயற்கையாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இங்கே போகிறவங்க கண்டிப்பாக ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வந்துடுங்க, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம் உள்ளே போகிறது. இதுதாங்க அது போகிற வழி. டாய்லெட் வசதியும் இருக்குது, நல்லா வசதி பண்ணி கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது. நீங்கள் செருப்பு போட்டு மேலே மேலே போயிடலாம். அங்கே கிட்ட இருக்க ஏதாவது கடையில் வந்து செருப்பு போட்டுடலாம். நாங்கள் இந்த கடையில் தான் வந்து சாமான்லாம் வாங்கினோம், இந்த கடையில் தான்.
மீண்டும் அங்கேருந்து கோயிலை நோக்கி மேலே ஏற வேண்டியது தான். படிக்கட்டு தான் ஃபுல்லாக. வழிநடுக்குலையும் கடைகள் இருக்குது. எல்லாம் இந்த லிங்கம் விற்கிறது அது இது எல்லாம் இருக்குது. பூக்கள் பாருங்கள், எவ்வளோ கலர் கலராக அருமையாக ஜம்முன்னு இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது, பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குது. இந்த கோயிலில் ஒரு நல்ல ஒரு வைப் இருக்குது. முடிஞ்சால் போயிட்டு வந்து பாருங்கள். அம்மன் கோயில்னாவே ஒரு வைப் தானே, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே இது. இதுதான் தாரா கோயில் சன்னதி, தாரா சன்னதி. இந்த சேனல் முதல் முதல்ல நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம மீண்டும் மீண்டும் நல்லா இது அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். அடுத்தடுத்த எபிசோடு நீங்கள் பா கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் இன்னும் ஜாஸ்தி போட முடியும். இதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. பாருங்கள், உள்ளே பாருங்கள். அந்த இது கோயிலுடைய பிரதான மண்டபங்கள். அது கீழே இருக்க சிற்பங்கள்லாம் ரொம்ப அழகு பா அழகு ரொம்ப அருமையாக செதுக்கியிருந்தாங்க. நீங்களே பாருங்கள் அந்த சமாச்சாரத்தை ரொம்ப அற்புதமாக செஞ்சாங்க சிலைகள்லாம். அந்த அந்த ஊருடைய அசாமுடைய இது பிரகாரம் அது வந்து அந்த கோபுரத்தை வச்சுருக்காங்க டூம் டைப்பில். இதில் உண்மையான கோயில் வந்து பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதை வந்து பதினாறாம் பதினாறாம் நூற்றாண்டில் வந்து இடிச்சிட்டாங்க. அதான் நம்ம அந்த வாரம் தான் அந்த இது முகலாய மன்னர் தான் இடிச்சுப்பாங்க அநேகமாக. இடிச்சதுக்கப்புறம் வந்து அவர் குச் பிஹாரி அரசர் ஒருத்தர் இருந்தார், நரநாராயணன்றவர் தான் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் திரும்பியும் கட்டினார். அவர் திருப்பி கட்டினதை அப்புறம் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சில் வந்து திருப்பியும் அதை வந்து ரெனோவேட் பண்ணாங்க. பாருங்கள் சார், அந்த சிற்பத்தெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இங்கே வந்து பண்டிட் யாராவது தெரிஞ்சிருந்தால் அவங்கள வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி அங்கே போய் பார்க்கறது வசதியாக இருக்கும். அவர் எங்கள் பண்டிட் அவர் அவர் தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணார். அவர் அவர் டீட்டெயில் வேணால் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட பார்த்துக்கோங்க. இங்கே விசேஷம் என்னன்னு சொன்னாக்கா வந்து இந்த இது துர்கா பூஜை டைமில் ரொம்ப விசேஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். குளம் ஒன்று இருக்குது. ஆன்லைனில் புக் பண்ணதுக்கே இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து நெக்கி அடித்து தான் உள்ளே போகணும். நம்ம பண்ணிட்டு இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக வந்து நாங்கள் வந்து உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க. அவரோட இன்ஃப்ளூயன்ஸால் கொஞ்சம் உள்ளே போய் டக்குன்னு வந்து பார்த்தோம். ஆளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுத்தோம். அதில் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது எங்களுக்கு. இல்லாட்டி ரொம்ப கஷ்டம் அங்கே இருக்கிற ஜனங்களை வந்து சமாளித்து போகிறதுக்கு. கிளம்பிட்டோம் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு. கொஞ்சம் சின்ன கோயில் தான், ரொம்ப பெரிய விசாலமான கோயில் கிடையாது. மீண்டும் சொல்கிறேன், ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா பல பல தேசத்து மக்களும் இங்கே வராங்க, ரஷ் ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் போயிட்டு கும்பிட்டு வர்றது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு ஹவர் மேலே ஆயிடுச்சு. இங்கே காலபைரவர் இருக்கார். இங்கே இது பாருங்கள், எல்லாரையும் கொண்டாந்து இங்கே உட்கார வச்சுருக்காங்க. ஆன்லைனில் புக் பண்ணாங்க எல்லாத்தையும். இது ஒரு சின்ன ஹாலு. அப்புறம் இங்கேருந்து நம்ம வந்து தரிசனத்துக்கு போகணும். தரிசனம் இது தரிசனம் லைன். இது தரிசனம் முடிச்சாச்சு, வெளியே வந்துட்டோம். இங்கே தீபம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது. தீபத்தெல்லாம் வைக்கலாம், காலபைரவர் தீபம் வைக்கலாம், அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் வந்து அப்படியே கும்பிட்டுட்டு திரும்பி நாங்கள் வெளியே வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டுருக்கோம். வெளியே வந்தாச்சு. கொஞ்சம் ரஷ் ஜாஸ்தி தான் சொன்ன, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே துர்கா பூஜை டைமில் வந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் ரஷ்ஷாக நாங்கள் சந்திக்க வேண்டியதாக போச்சு. கொஞ்சம் முன்னாடியே லிஸ்டராக போயிருந்தாங்க நான் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துக்கலாம்னு நான் யோசனை பண்ணுறேன். பார்க்கலாம், அடுத்த முறை போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக டைம் போகலாம். இதுதாங்க காமாக்கியா அம்மன். இதை பற்றி நீங்கள் விக்கிபீடியாவில் பாருங்கள். அது அந்த டைமில் ஏதோ சம்திங் ஏதோ ரத்தம் வடிஞ்சதோ சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் என்னன்றதை நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இது பெண்களுக்கான ரொம்ப முக்கியமான டெம்பிளாக கருதப்படுது. அதனால் பெண்களுடைய வேண்டுதலை இந்த கண்டிப்பாக அந்த காமாக்கியா வந்துட்டு நிறைவேற்றுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதான் போகும்போது பெண்கள்லாம் கொஞ்சம் வேண்டிட்டு போங்க. இது ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷன். இது இங்கே வந்து பலி கொடுக்குறதெல்லாம் இங்கே நடக்குது. பலி, இது பலிப்பேடு தான் அது இங்கே இருக்குது. இந்த இதெல்லாம் ஆடு மாடு ஆடு ஆடெல்லாம் கொடுக்குறாங்க பொழுது. இங்கே ஆடு கோழிலாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதிகமாக நாங்கள் அதை பார்க்கல அப்படி சொல்லப்படுது. கிளம்பிட்டாங்க, வெளியே வந்தாச்சு. திரும்பி நாங்கள் ரிட்டர்ன் வரத்துக்கு வந்துட்டு இருக்கோம். பூக்கள் வண்ண வண்ண பூக்கள் தான் இங்கே ரொம்ப ஜாஸ்திங்க.
சேனல் வரவங்க கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் இருக்கிற வீடியோவை உங்களுக்கு போட்டுருவோம், அது உங்களுக்கு ரீச் ஆகும். ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய ஆதரவு என்றைக்கு எனக்கு வேணும். எங்கள் அப்புறம் வந்து வெளியே வந்த பிறகு எங்களுக்கு கொஞ்சம் டிஃபன் சாப்பிடணுன்னு அது ரெண்டு ஹோட்டல் இருக்குது. அன்னபூர்ணா ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து மங்கள் மூர்த்தின்னு ஒருத்தர். நாங்கள் போனது மங்கள் மூர்த்தி, நல்லா இருந்தது, டிஃபன் நல்லா இருந்தது. இங்கே வந்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, நாங்கள் வெளியே வந்தாச்சு. இறங்கிட்டு இருக்கோம், மலையிலேருந்து இறங்கிட்டு இருக்கோம். நன்றி எல்லாருக்கும். இந்த சக்தி பீடத்துக்கு ஒரு பெரிய நன்றி. பார்க்கணுன்னு தான் பார்த்தாச்சு. மேகாலயா போகும்போது கொஞ்சம் பிளான் பண்ணிட்டு போங்க. ரொம்ப மழை நேரத்தில் போகாதீங்க, ஏன்னா ம மலைங்கள்லாம் ரொம்ப வலுவிழந்த மலைகள், அதனால் கொஞ்சம் நிலச்சரிவு ஏற்படலாம். அதனால் பார்த்து உங்களுக்கு பிளான் பண்ணி போங்க. வணக்கம், நன்றி.
Om Namah Shivaya.